Hello everyone, welcome back to Soundarya Job Information. இன்னைக்கு நம்ம ஷேர் பண்ண போகிற ஜாப் அப்படின்னு பார்க்கும்போது தமிழக அரசுலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்க ரீசன்ட் நோட்டிஃபிகேஷன். ஸோ இது ப்ரைவேட் ஜாப் இல்லை, கவர்மெண்ட் ஜாப்லேருந்து வந்திருக்க ரீசன்ட் நோட்டிஃபிகேஷனை பற்றி பார்க்கலாம். ஸோ பிளேசஸ் பதவி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது assistant data entry operator and office assistant அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பதவியை மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ அதில் எந்த டிஸ்ட்ரிக்ட், மொத்தம் எத்தனை வேக்கண்ட் இருக்குது, என்ன படிச்சிருக்கணும் அப்படின்றத ஒன் பை ஒன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இதே மாதிரி நிறைய ஜாப்ஸ் ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து office data entry operator. So இந்த ஜாப் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கும்போது மருத்துவ கல்லூரியிலேருந்து தான் இந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது அரசால் நிறுவப்பட்ட மருத்துவ கல்லூரியிலேருந்து அசிஸ்டன்ட் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு. ஸோ குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது degree, basic degree with computer knowledge கேட்குறாங்க. ஸோ நீங்கள் கேட்கலாம் பத்தாம் வகுப்பு போட்டுட்டு டிகிரி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்காக வேக்கண்ட் இருக்குது. ஸோ டிகிரி படித்தவங்களும் இதுக்கு அப்ளை பண்ணலாம். அதுக்கு தான் முன்னாடி அதை ஷேர் பண்ணுறேன். ஸோ டிகிரி படிச்சுட்டு உங்களுக்கு கம்ப்யூட்டர் நாலேஜ் தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம். ஸோ ஆப்ரேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது மொத்தம் ரெண்டு காலி பணியிடம் இருக்குது. அதுக்கு ஆஃப்டர் பார்க்கும்போது Office Assistant, இதுக்கு வந்து டென்த்து படிச்சிருந்தா ஓகே அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. காலி பணியிடம் ஒன்று தான். டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு பதினஞ்சாயிரம் சேலரியும் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் சேலரியாகவும் கொடுக்குறதா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்பெசிஃபிக்காக இது எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு பார்க்கும்போது தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருந்து தான் இந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்ளை பண்ண ப்ராசஸ் அப்படின்னு பார்க்கும்போது அப்ளிகேஷனில் தான் நம்ம வந்து ஃபில் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து அவங்க கொடுத்துருக்க அட்ரஸை சென்ட் பண்ணால் போதும். ஸோ அட்ரஸ் அவங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது செயலாளர் மாவட்ட நலச்சங்கம் மற்றும் மாவட்ட சுகாதார அலுவலர், Gandhiji road near L I C building, Thanjavur ஆறு ஒன்று மூணு ஜீரோ ஜீரோ ஒன்று. ஸோ கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு எந்த வித டவுட்டாக இருந்தாலும் அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம். ஸோ ப்ராசஸ் வெரி சிம்பிள் தான். ஸோ அவங்க கொடுத்துருக்க நோட்டிஃபிகேஷனை முதல்ல வந்து ரீட் பண்ணிவிட்டு ஃபார்மை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணி அதில் என்னென்ன மென்ஷன் பண்ணுறாங்களோ அதை நம்ம சென்ட் பண்ணால் போதும். ஃபர்ஸ்ட் வந்து நம்மளோட பெயர், தமிழ் மற்றும் இங்கிலீஷ் ஆங்கிலம் ரெண்டுலையும் கேட்டிருக்காங்க. ஸோ அதை நீங்கள் வந்து ரைட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து தந்தை ஆர் கணவர். உங்களுக்கு மேரேஜ் ஆயிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கணவர் போட்டுக்கலாம், இல்லை தந்தை போட்டுக்கலாம். உங்களோட ஃபோன் நம்பர் கேட்குறாங்க. ஸோ நீங்கள் கரண்ட்டாக யூஸ் பண்ணுற பர்ஃபெக்டான நம்பர் கொடுங்க. அதுக்கு ஆஃப்டர் வந்து டேட் ஆஃப் பர்த், நீங்கள் என்ன கேஸ்ட் அப்படின்றத அவங்க கேட்குறாங்க. ஸோ அதை மென்ஷன் பண்ணிடுங்க. அப்புறம் வந்து கல்வி தகுதி, நீங்கள் வந்து டிகிரிக்கு அப்ளை பண்ண போகிறீங்களா இல்லை டென்த்துக்கு அப்ளை பண்ண போகிறீங்களா அப்படின்றத கேட்குறாங்க. நெக்ஸ்ட் ஒரு நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு பார்க்கும்போது முன் அனுபவம் கேட்குறாங்க.
அவங்க ஸ்பெசிஃபிக்காக ரைட் பண்ணதில் எந்த வித எக்ஸ்பீரியன்ஸுமே கேட்கல. பட் இதில் முன் அனுபவம்னு கொடுத்துருக்காங்க. மேபி நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தீங்கன்னா அதில் எக்ஸ்பீரியன்ஸுன்னு கொடுங்க, இல்லைனா நீங்கள் எதுவுமே கொடுக்க வேணாம். அதுக்கப்புறம் உங்களோட நீங்கள் எந்த வட்டத்தில் இருக்கீங்க, எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்க அப்படின்றத கேட்குறாங்க. அதுக்கு ஆஃப்டர் வந்து நம்மளோட அட்ரஸ், லாஸ்ட் உங்களோட சிக்னேச்சர் கையொப்பம். ஸோ அவ்வளோதான் process, very simple. So Thanjavur பீப்புளுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ அவங்க கொடுத்துருக்க அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணால் போதும். ஸோ லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்க்கும்போது ஆகஸ்ட் இருபத்தி மூணு எட்டோட முடிய போகுது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது வந்து பட் இது கான்ட்ராக்ட் பேசிஸ், அதான் சொல்ல மறந்துட்டேன். இது வந்து கான்ட்ராக்ட் பேசிஸ் தான். பட் கவர்மெண்ட் ஜாப் அப்படின்றது எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுறது ஒன்று. ஸோ சில பேர் கான்ட்ராக்ட் பேசிஸே கிடைக்கணும் அப்படின்றதுக்காக பல பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. உங்களுக்கு ஓகேனா மறக்காம வந்து அப்ளை பண்ணுங்க. ஸோ அதுக்கான நோட்டிஃபிகேஷன் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க.